அஸ்ஸலாமு அலைக்கும், hope you all are doing good. So இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ ஒன்றில் உங்கள் எல்லாரையுமே சந்திக்கிறதுல ரொம்பவுமே சந்தோஷம். பொதுவாக சமோசா அப்படின்னு சொன்னாலே நம்ம வீட்டில் செய்யவே மாட்டோம், மோஸ்ட்லி கடையில் தான் வாங்குவோம். ஏன்னா அதோட ப்ராசஸிங் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசாக இருக்கும், அதே மாதிரி கஷ்டமாகவும் இருக்கும். பட் இந்த ரெசிபி நீங்கள் பார்த்ததுக்கு அப்புறமா அடிக்கடி வீட்டில் செய்வீங்க. பொதுவாக நோன்பு காலங்களில் சிரமமே படாமல் ரொம்ப ஈஸியான முறையில் அசால்ட்டாக 10 நிமிஷத்துலேயே செஞ்சிடலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சமோசாட ஃபில்லிங் செய்கிறதுக்கு 150 கிராம் கோழி இறைச்சியை வேக வச்சு இது மாதிரி நல்லாவே பிளெண்ட் பண்ணி எடுத்திருக்கிறேன். முடிஞ்ச வரைக்கும் வீடியோவில் பார்க்குற மாதிரி நல்லாவே தூள் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. அதே மாதிரி மீடியம் சைஸ் உள்ள 2 பெரிய வெங்காயத்தை நல்லாவே குட்டி குட்டியாக நறுக்கி கட் பண்ணி எடுத்திருக்கிறேன். அண்ட் கொஞ்சம் போல் கருவேப்பிலையும் நல்லா தின்னாக நீங்கள் கட் பண்ணி எடுத்தீங்க அப்படின்னா பார்க்குறதுக்கு கறி வந்து ரொம்ப அழகாகவும் இருக்கும். நமக்கு சமோசா மடிக்கும் போது ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். ஸோ சட்டி சூடாகினதும் அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கொள்ளுங்க. ஆயிலும் லேசாக சூடாகிட்டு வரும்போது நம்ம பிளெண்ட் பண்ணி வச்சிருக்கிற சிக்கன் எல்லாத்தையுமே அது கூட சேர்த்து லேசாக ஒரு 2-3 நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேமில் வச்சு இது மாதிரி ரோஸ்ட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அது நல்லாவே பொரிஞ்ச மாதிரியான ஒரு தன்மைக்கு நமக்கு கிடைக்கும். இந்த கலர் எல்லாம் மாறும்போது எக்ஸாக்டாக நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்குற நேரம் அந்த கலர் எந்த அளவுக்கு மாறி இருக்குதோ அதே மாதிரி கலர் மாறி நல்லாவே ஃப்ரை பண்ண மாதிரியான ஒரு பதம் வரும்போது இந்த சிக்கன் எல்லாத்தையுமே நம்ம வேற ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி எடுத்துக்கலாம். அண்ட் அதுக்கப்புறமா அதே சட்டியில் ஒரு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கொள்ளுங்க. அந்த ஆயிலுமே லேசாக சூடாகிட்டு வரும்போது 2 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கொள்ளுங்க. இதை வந்து ரொம்ப தீய வச்சிடாமல் லேசாக இது மாதிரி வறுத்தெடுத்துக்கொள்ளுங்க. அதோட வாசம் வரும்போது நம்ம வெட்டி வச்சிருக்கிற வெங்காயம் எல்லாத்தையுமே இது கூட சேர்த்துக்கலாம். அண்ட் இதையுமே லேசாக நீங்கள் இது மாதிரி கிளறி விட்டதுக்கு அப்புறமா அதை வேகிற அளவுக்கு நம்ம ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். அண்ட் பொதுவாக இது மாதிரி ஃபில்லிங்ஸுக்கு வெங்காயம் வந்து ரொம்ப வேகணும் அப்படின்னு எந்த அவசியமும் இல்லை. லேசாக ஒரு 50% 60% வெந்தாலே தாராளமாக போதும். இந்த வீடியோவில் பார்க்குற மாதிரி லேசான கலர் மாறும் போது ஒரு 1 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கொள்ளுங்க. 1 டீஸ்பூன் அளவுக்கு நச்சீரகத்தூள் சேர்த்துக்கொள்ளுங்க. காரத்துக்கு ஏற்ற அளவு கொஞ்சம் போல் மிளகாய் தூள். அண்ட் அதே மாதிரி ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அப்படி இல்லாட்டி ஒரு 3/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உங்களுக்கு எந்த அளவுக்கு காரம் தேவையோ நீங்கள் அந்த அளவுக்கு கட்டர் தூளும் சேர்த்துக்கொள்ளுங்க. ஒரு 2 டீஸ்பூன் மிளகுத்தூள். இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா வெங்காயத்தோட மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். வெங்காயம் மசாலா பவுடர்ஸ் எல்லாமே நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா ரோஸ்ட் பண்ணி வச்சிருந்த சிக்கனையும் கருவேப்பிலையும் இது கூட சேர்த்து ஒன்றோட ஒன்று நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி நல்லாவே கலந்து விட்டு கொள்ளுங்க. இந்த ஃபில்லிங்ஸில் ஸ்பெஷல் என்ன அப்படின்னா நம்ம கடைகளில் சமோசா வாங்கும்போது சிக்கன் சமோசா அப்படின்னா அதோட ஃபில்லிங்ஸ் எப்படி இருக்குமோ சேம் டேஸ்ட்டில் தான் இந்த ஃபில்லிங்ஸ் இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த ரெசிபி நீங்கள் ட்ரை பண்ணும்போது இதே மெத்தடில் இந்த கறியையுமே செய்து எடுத்துக்கொள்ளுங்க.
அடுத்ததாக சமோசா ஷீட் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்திருக்கிறேன். நம்ம எடுத்திருக்கிற கப்லேயே 1.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். ரொம்ப அதிகமாக தண்ணி சேர்த்துட்டிங்க அப்படின்னா ஷீட்டை பதம் வந்து பிழையாகி போயிடும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் மெஷர்மெண்ட்டை வந்து பார்த்து செஞ்சு கொள்ளுங்க. ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பும் சேர்த்து இது எல்லாத்தையுமே கட்டி எதுவும் இல்லாதவாறு நல்லாவே பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. பிளெண்ட் பண்ணி எடுத்த மாவு மிக்சிங்கை இது மாதிரி ஒரு ஸ்ட்ரைனர் வச்சு வடித்து எடுத்துக்கொள்ளுங்க. கண்டிப்பாக பிளெண்டரில் தான் இதை வந்து மிக்ஸ் பண்ணி எடுக்கணும் அப்படின்னு எந்த அவசியமும் இல்லை. சாதாரணமாக வீட்டில் ஒரு ஸ்பூனோ அப்படி இல்லாட்டி விஸ்க் வச்சு கூட நீங்கள் இது மாதிரி கட்டி எதுவும் இல்லாத மாதிரி மாவை வந்து கரைச்சி எடுத்துக்கலாம். இதோட பதம் பார்த்தீங்கன்னா நல்லாவே ஒரு தண்ணி தன்மையாக தான் இருக்கும். ஸோ நீங்கள் செய்யும் போதும் இந்த பதத்தில் மாவு வர்ற மாதிரி செஞ்சு எடுத்துக்கொள்ளுங்க. தங்கம் பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. ஆனாலும் தங்கம் விற்கிற விலைக்கு நமக்கு பிடிச்ச ஒவ்வொரு டிசைன் ஜுவல்லரிஸையுமே ஒவ்வொரு மாதம் வாங்குறது சாத்தியமே இல்லை. யாருக்கெல்லாம் தங்கத்தில் உங்களை அலங்கரிக்கணும் அப்படின்னு ஆசை இருக்குதோ உங்களுக்காக தான் ரோஸ் கோல்ட் ஜுவல்லரி இருக்கிறாங்க. இவங்கக்கிட்ட எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் டிசைன்ஸ் இருக்குது. பார்க்குறதுக்கு எல்லாமே அச்சு அசலாக ஒரிஜினல் தங்கம் மாதிரியே இருக்கும். அதே மாதிரி நிறைய துபாய் கலெக்ஷன்ஸ், துபாய் டிசைன்ஸ் எல்லாமே சேல் பண்ணுறாங்க. நீங்கள் கொடுக்குற காசுக்கு தரமான குவாலிட்டியாக அவங்க கிட்ட இருந்தே இமிடேஷன் ஜுவல்லரிஸ் எல்லாமே வாங்கிக்க முடியும். அதே மாதிரி நீங்கள் அவங்களோட ஃபீட்பேக்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு நம்பிக்கையாக அவங்களோட கஸ்டமர்ஸ் அதை வாங்கி யூஸ் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறதையும் நீங்களே புரிஞ்சிருப்பீங்க. ஸோ இப்போவே வரப்போகிற பெருநாளாக இருக்கட்டும், பெருநாளைக்கு அப்புறமா இருக்கிற வெட்டிங் சீசனாக இருக்கட்டும், எல்லாத்தையுமே ரோஸ் கோல்ட் ஜுவல்லரியோட நீங்களும் சந்தோஷமாக கொண்டாடுங்க. அவங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இப்போவே அவங்களோட வாட்ஸ்அப் லிங்கை கனெக்ட் பண்ணி அவங்க கூட நீங்கள் பேசுங்க, உங்களோட ஆர்டர்ஸையும் கொடுத்துக்கொள்ளுங்க. அடுத்ததான் நீங்கள் தம்ப்நெயிலில் பார்த்த மாதிரி ஒரு பாட்டில் வச்சு தான் இந்த ஷீட்ஸ் எல்லாமே செஞ்சு எடுக்க போகிறோம். அதுக்கு நீங்கள் வாட்டர் பாட்டில் அப்படி இல்லாட்டி மில்க் பாட்டில் ஏதாவது ஒன்று எடுத்துக்கொள்ளுங்க. அதில் மூடியில் வந்து ஹோல்ஸ் போடணும் அப்படின்றதுக்காக வேண்டி சின்ன ஆணி அப்படி இல்லாட்டி ஏதாவது ஒரு லொக் பின்னை வந்து நல்லா சூடு காட்டினதுக்கு அப்புறமா இந்த வீடியோவில் காட்டுற மாதிரி குட்டி குட்டியாக ஹோல்ஸ் போட்டு விட்டுடுங்க. ரொம்ப பெரிய ஹோல்ஸ் இல்லாமல் இந்த வீடியோவில் எக்ஸாக்டாக காட்டுற மாதிரி சின்ன சைஸில் போட்டிங்க அப்படின்னா பேனில் வந்து மாவு ஊற்றும் போது நமக்கு வந்து சரியான அளவில் ஊற்றுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதுக்கப்புறமா மாவு மிக்சிங்கை இது மாதிரி பாட்டிலுக்கு மாற்றி எடுத்துக்கொள்ளுங்க. ஸோ இன்றைக்கி வந்து நம்ம ஷீட் செய்ய போகிறது இது மாதிரி ஒரு பெரிய சட்டி எடுத்திருக்கிறேன். அதுக்குள்ளே தண்ணி வந்து நல்லா கொதிக்கும் போது அதில் வர்ற ஆவியில் தான் நம்ம ஷீட் எல்லாமே செஞ்சு எடுக்க போகிறோம். ஸோ முதல்ல அந்த பேனை வந்து அந்த சட்டிக்கு மேலே வச்சு நல்லாவே லேசாக ஹீட் பண்ணி எடுத்துடலாம். அண்ட் அதுக்கப்புறமா கொஞ்சம் போல் ஆயில் வந்து டிஷ்யூலேயோ அப்படி இல்லாட்டி துணி ஏதாவது ஒன்றில் தொட்டு இது மாதிரி லேசாக பூசிக்கொள்ளுங்க. ரொம்ப அதிகமாக ஆயில் பேனில் இருந்துட்டு அப்படின்னா மாவு வந்து பொரிஞ்சு போயிடும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் லேசாக ஆயிலால் தொடச்சி விட்டிங்க அப்படின்னாலே போதும். அதுக்கப்புறமா இந்த பாட்டிலை நல்லாவே ஷேக் பண்ணி விட்டதுக்கு அப்புறமா எந்த அளவுக்கு நீங்கள் தின்னாக இந்த ஷீட் செய்ய இயலுமோ அந்த அளவுக்கு நம்ம செய்ய போகிற சமோசா வந்து ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஸோ இது மாதிரி பேனில் மாவை ஊற்றுனதுக்கு அப்புறமா நீங்கள் லேசாக ரொட்டேட் பண்ணி விட்டீங்க அப்படின்னா அது ஒரு அழகான ஒரு ஷீட் வடிவத்தில் வந்துடும். அண்ட் எக்ஸ்ட்ராவாக பேலன்ஸாக இருக்கிற மாவு எல்லாத்தையுமே ஒரு சின்ன பாலில் வந்து எடுத்துக்கொள்ளுங்க. ரொம்ப அதிகமாக மாவு இருந்துட்டு அப்படின்னா ஷீட் வந்து ரொம்ப தடிப்பமாக இருந்துடும். அண்ட் அதுக்கப்புறமா சட்டியில் இருக்கிற தண்ணி நல்லா கொதிக்கும் போது அந்த ஆவிக்கு மேலே இது மாதிரி இன்னும் ஒருக்கா ரொட்டேட் பண்ணி விட்டதுக்கு அப்புறமாவே பேனை வச்சுக்கொள்ளுங்க. இது மாதிரி நீங்கள் வைக்கும்போது இடைக்கிடைக்க பச்சஸ் மாதிரி இருந்துச்சு அப்படின்னா உங்களோட விரல்களால் இது மாதிரி அதை டச்சப் பண்ணி விட்டீங்க அப்படின்னாலே சூப்பரான ஷீட் வந்து ரெடி ஆகிரும். சமோசாட ஷீட் இந்த ஆவியில் நல்லா வெந்ததுக்கு அப்புறமா இந்த வீடியோவில் பார்க்குற மாதிரி அதோட ஓரங்கள் எல்லாமே லேசாக கலண்டு வரும். அந்த சமயத்தில் நீங்கள் இது மாதிரி ரெண்டு கைகளாலையும் லேசாக அந்த பேனில் இருந்து அந்த ஷீட்டை நீங்கள் கலட்டி எடுத்தாலே நமக்கு ஈஸியாக அந்த ஷீட் வந்து கலண்டு வந்துடும். அதுக்கப்புறமா நீங்கள் ஷீட்டை வைக்க போகிற பிளேட்டுக்கும் கொஞ்சம் போல் ஆயில் பூசிக்கொள்ளுங்க. அப்போ வந்து பிளேட்டோட ஒட்டாமல் இருக்கும். அண்ட் இந்த ஷீட் பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு நல்ல டிரான்ஸ்பேரண்ட்டாக பார்க்குறதுக்கு ஒரு பொலித்தீன் மாதிரியே இருக்கும். ரொம்ப ஃப்ளெக்சிபிளாக இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா உள்ளங்கையில் நல்லாவே பொத்தக்கூடியதாகவும் இருக்கும், நல்லாவே இழுப்படத்தன்மையாகவும் இருக்கும். நமக்கு இதனால் சமோசா இருக்கட்டும் ரோல்ஸாக இருக்கட்டும் நமக்கு செய்கிறதுக்கு வந்து ரொம்ப ஈஸியாகவே இருக்கும். பிகினர்ஸுக்காக வேண்டி இன்னும் ஒருக்கா சொல்லிடுறேன். ஸோ பேனை வந்து அதோட சூடு தணிகிறதுக்கு முதல் இது மாதிரி கொஞ்சம் போல் ஆயில் போட்டு பூசிக்கொள்ளுங்க. ரொம்ப அதிகமாக ஆயில் சேர்த்துறாதீங்க. நீங்கள் ஒவ்வொரு முறையும் இது மாதிரி மாவு ஊற்றும் போது பொட்டில் வந்து நல்லாவே ஷேக் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. அதுக்கப்புறமா நல்ல மெல்லிய அளவுக்கு ஷீட் வார மாதிரி நீங்கள் வந்து மாவு ஊற்றுனீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்பவுமே ஈஸியாக இருக்கும். ஸோ இது மாதிரி ரொட்டேட் பண்ணி விட்டதுக்கு அப்புறமா அதில் மிஞ்சி இருக்கிற மாவு எல்லாத்தையுமே ஒரு பவுலில் சேர்த்துக்கொள்ளுங்க. நான் சொல்கிறத விட உங்களுக்கு இந்த வீடியோவில் பார்க்கும்போதே நல்லா புரியும் அப்படின்னு நினைக்கிறேன். அண்ட் அதுக்கப்புறம் நம்ம சட்டியில் இருக்கிற தண்ணி நல்லா கொதிக்கும் போது அந்த ஆவிக்கு மேலே வச்சுக்கொள்ளுங்க. முக்கியமாக இந்த பேச்சஸ் வரும்போது லேசாக நீங்கள் கைகளால் அதை வந்து சரி செஞ்சிட்டீங்க அப்படின்னாலே நம்மளோட ஷீட் வந்து ரொம்ப ஈஸியாக வந்துடும். அண்ட் இதே மெத்தடில் நான் வந்து ரோல் ஷீட் கூட அப்லோட் பண்ணியிருந்தேன். அதுக்கு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க, நல்ல நல்ல கமெண்ட்ஸ் எல்லாமே அனுப்பியிருந்தீங்க. பார்க்காதவங்களுக்கு அந்த லிங்க்கை வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், இன்னும் ஒருக்கா பார்த்துக்கொள்ளுங்க. ஏன்னா நோன்பு காலங்களில் இது மாதிரி ஈஸியான ரெசிபிஸ் வந்து நமக்கு டைம் சேவிங்காகவும் இருக்கும், அதே போல் நமக்கு ரொம்ப பிரயோசனமாகவும் இருக்கும். நான் எடுத்திருந்த கோதுமை மாவில் சரியாக 8 ஷீட் செய்யக்கூடியதாக இருந்தது. அடுத்ததாக இந்த ஷீட்டை வச்சு எப்படி சமோசா செய்யலாம் அப்படிங்கிறத ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்த்துடலாம். அதுக்கு முதல் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்துக்கொள்ளுங்க. அதுக்கு கொஞ்சம் போல் தண்ணி சேர்த்து நல்லாவே மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. நீங்கள் எந்த அளவுக்கு கொஞ்சம் போல் தண்ணி சேர்த்து இதை மிக்ஸ் பண்ணுறீங்களோ அந்தளவுக்கு நல்ல திக்னஸான ஒரு பசத்தன்மையாக நமக்கு கிடைக்கும். அப்போதான் நமக்கு சமோசாவில் ஒட்டும் போது பொரிக்கிற நேரம் அது கலராமல் இருக்கிறதுக்கு பெரிய உதவியாக இருக்கும். ஸோ முதலாவது நம்ம ஷீட்டை வந்து ஒரு போர்டில் வச்சுக்கொள்ளலாம், அப்படி இல்லாட்டி பிளேட்டில் சரி வச்சுக்கொள்ளுங்க.
அதுக்கப்புறமா அதில் இருக்கிற சைட் பகுதியை வந்து இந்த வீடியோவில் காட்டுற மாதிரி மடிச்சு கொள்ளுங்க. பொதுவாக உங்களுக்கு நீங்கள் சமோசா பட்டியெல்லாம் கடைகளில் வாங்குவோம் இல்லையா, அது பார்த்தீங்கன்னா இது மாதிரி ஒரு பெட்டி வடிவத்தில் தான் இருக்கும். ஸோ நம்ம எடுத்திருக்கிற இந்த ரவுண்ட் ஷீட்டை வந்து ரெண்டு பக்கங்களையும் மடித்து விட்டீங்க அப்படின்னாலே ஒரு பெட்டி வடிவத்தில் நமக்கு கிடைச்சிரும். அதுக்கப்புறமா கொஞ்சம் போல் கறி வச்சுக்கொள்ளுங்க. இந்த வீடியோவில் காட்டுற மாதிரியே கறியை வந்து கையால் அட்ஜஸ்ட் பண்ணி விட்டுடுங்க. அண்ட் இந்த வீடியோவில் காட்டுற மாதிரி ஒரு மூளை பகுதியை கறிக்கு மேலால் மடித்து விட்டுடுங்க. அதுக்கப்புறமா அந்த மூளை பகுதியை இன்னும் ஒருக்கா நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்குற மாதிரியே மடித்து விட்டீங்க அப்படின்னா எக்ஸாக்டாக நமக்கு சமோசாவில் இருக்கிற அந்த முக்கோண ஷேப் வந்து நமக்கு கிடைச்சிரும். அந்த பேலன்ஸாக இருக்கிற ஷீட்டில் வந்து நம்ம செஞ்சு வச்சுக்கிற பசை எல்லாத்தையுமே கொஞ்சம் கொஞ்சமாக பூசிக்கலாம். நீங்கள் எந்த அளவுக்கு பசை வந்து நல்லா பூசுறீங்களோ அந்த அளவுக்கு நம்ம இந்த சமோசா பொரிக்கும் போது அந்த கறிகள் எதுவுமே வெளியில் வராமல் இருக்கிறதுக்கு பெரிய ஹெல்ப்பாக இருக்கும். ஸோ இது மாதிரி பூசி விட்டதுக்கு அப்புறமா அந்த பகுதியை அப்படியே நீங்கள் முக்கோண பகுதி மாதிரி இருக்கிறதுக்கு மேலே நீங்கள் போட்டு விட்டீங்க அப்படின்னா அந்த சமோசா வந்து அதே மாதிரி கவர் ஆகிரும். இந்த மிஞ்சி இருக்கிற பீசஸை வந்து அந்த பேக்கெட் மாதிரி இருக்குது இல்லையா, அதுக்குள்ளே வந்து லேசாக நீங்கள் கையால் அமர்த்தி விட்டீங்க அப்படின்னா நமக்கு வந்து சூப்பரான சமோசா வந்து ரெடி ஆகிரும். முக்கியமாக சமோசாவோட 3 மூலை பகுதிகளையுமே நம்ம செஞ்சு வச்சுக்கிற கோதுமை பசையால் லேசாக இது மாதிரி கவர் பண்ணி விட்டுடுங்க. அப்போ அது எந்த காரணத்தை கொண்டு நம்ம பொரிக்கும் போது கறி வெளியே வாரத்துக்கோ அப்படி இல்லாமல் சமோசா வந்து அதிகமான எண்ணெய் குடிக்கிறதுக்கோ சான்ஸ் வந்து குறைவாக இருக்கும். ஸோ பிகினர்ஸுக்காக வேண்டி இன்னும் ஒருக்கா சொல்லிடுறேன். ஷீட்டை வந்து இது மாதிரி விரித்து எடுத்துக்கொள்ளுங்க. ரெண்டு சைட் பகுதிகளையுமே ஒரே அளவில் மடித்து எடுத்துக்கொள்ளுங்க. இந்த வீடியோவில் பார்க்குற மாதிரியே செய்து கொள்ளுங்க. முக்கியமாக நடுவில் இருக்க பகுதி வந்து ஒரு பெட்டி வடிவத்தில் வர்ற மாதிரி பார்த்துக்கொள்ளுங்க. அண்ட் இன்னும் ஒரு விஷயம், நீங்கள் கறி வைக்கும்போது ரொம்ப அதிகமாக கறி வச்சிடாமல் உங்களோட ஷீட்டுக்கு ஏற்ற அளவு கவனமாக கறியை வந்து பார்த்து வச்சுக்கொள்ளுங்க. ஸோ முன்ன சொன்ன மாதிரி ஒரு பகுதியை மடிச்சிருங்க. அதை இன்னும் ஒருக்கா மடிக்கும் போது பார்த்தீங்கன்னா சமோசாவில் இருக்கிற அந்த முக்கோண ஷேப் வந்து நமக்கு கிடைச்சிரும். மிச்சமாக இருக்கிற இந்த ஷீட் பகுதிகளுக்கு நம்ம செஞ்சு வச்சிருக்கிற கோதுமை பசையால் இது மாதிரி கவர் பண்ணி விட்டுடுங்க. அதுக்கப்புறமா அந்த பகுதியை மேலே இது மாதிரி போட்டு விட்டீங்க அப்படின்னா சமோசாவோட 75% அதை நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம். அண்ட் பேலன்ஸாக இருக்கிற இந்த துண்டை வந்து அந்த பேக்கெட் மாதிரி இருக்கிறதுக்குள்ளே வந்து நீங்கள் கைகளால் அமர்த்தி விட்டீங்கன்னா, முக்கியமாக அந்த கோதுமை பசையாலேயே ஃபுல்லாக கவர் பண்ணி விட்டீங்கன்னா நம்ம பொரிக்கும் போது அந்த துண்டுகள் எதுவுமே கலண்டு வராது. இந்த மெத்தடை பிடிச்சிட்டிங்க அப்படின்னா ஒரு நிமிஷத்துல ஈஸியாகவே நீங்கள் வந்து சமோசா மடித்து எடுத்துடலாம். முக்கியமாக அந்த சமோசாவோட 3 மூலை பகுதிகளையுமே முன்ன சொன்ன மாதிரி கோதுமை பசையால் மூடி விட்டுடுங்க. அப்போதான் பொரிக்கும் போது கறிகள் எதுவுமே வெளியே வராது, ரொம்ப பர்ஃபெக்டாகவும் இருக்கும். ஸோ 8 ஷீட்ஸையுமே அழகான முறையில் சமோசா செஞ்சு எடுத்துட்டோம். இதுக்கப்புறமா இதை என்ன மாதிரி பொரிக்கிறது அப்படிங்கிறத அடுத்ததாக பார்க்கலாம்.
சமோசா தாண்டு பொரியிற அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கொள்ளுங்க. எண்ணெய் 100% சூடாகினதுக்கு அப்புறமா ஃப்ளேமை மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிக்கொள்ளுங்க. அதுக்கப்புறமா நம்ம செஞ்சு வச்சிருக்கிற சமோசாவை ஒன்றொண்டா போட்டுக்கலாம். எப்போவுமே அதிகமான அளவில் போட்டு பொரிச்சிடாமல் நம்மளோட சட்டியில் எந்த அளவுக்கு போட்டு பொரிக்க இயலுமோ அந்த அளவுக்கு இது மாதிரி ஒன்றொண்டா போட்டு பொரிச்சு கொள்ளுங்க. நான் வந்து 2 பீஸ் தான் போட்டிருக்கிறேன். அண்ட் அதுக்கு மேலே போட்டேன் அப்படின்னா சரியான முறையில் சமோசா வந்து பொரிஞ்சு வரது கஷ்டமாக இருக்கும். ஸோ ரெண்டு பகுதிகளும் அழகான கோல்டன் ப்ரௌன் கலராக வரும் வரைக்கும் லேசாக பொரிச்சு எடுத்துக்கொள்ளுங்க. ரொம்ப நேரத்துக்கு சமோசா பொரியணும் அப்படின்னு எந்த அவசியமும் இல்லை. ஏன்னா நம்ம செஞ்சிருக்கிற ஷீட் வந்து ஆல்ரெடி வெந்து தான் இருக்கும் இல்லையா? அதனால் ரெண்டு பகுதியும் அழகான கோல்டன் ப்ரௌன் கலராக வரும் வரைக்கும் நல்ல கிறிஸ்பினஸோடு இது மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்துட்டீங்க அப்படின்னா சூப்பரான சமோசா வந்து ரெடி ஆகிரும். இதே மாதிரி நம்ம செஞ்சிருக்கிற சமோசா எல்லாத்தையுமே ஒன்றொண்டா போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். முக்கியமாக நம்ம சட்டியில் இருக்கிற சமோசாவோட மேல் பகுதியில் எண்ணெய் படாமல் இருந்துச்சு அப்படின்னா ஸ்பூன் வச்சு நான் அந்த வீடியோவில் காட்டுற மாதிரி லேசாக எண்ணெயை வந்து மேலே போட்டுக்கொள்ளுங்க. அப்போதான் சமோசா வந்து அதிகளவு எண்ணெய் குடிக்காமல் இருக்கும். அண்ட் முக்கியமாக அதோட கிறிஸ்பினஸ் வந்து ரொம்ப சூப்பராக நமக்கு கிடைக்கும். ஸோ இதே போல் ரெண்டு பகுதிகளும் அழகான கோல்டன் ப்ரௌன் கலராக வந்ததுக்கு அப்புறமா ஒரு ஸ்டைனர் வச்சு எடுத்தீங்க அப்படின்னா நம்மளோட சமோசாவில் இருக்கிற ஆயில் எல்லாமே வடிஞ்சு வந்துடும். சட்டியிலிருந்து சமோசாவை எடுத்ததுக்கு அப்புறமா டிஷ்யூலே பேப்பர்லேயோ வைக்காமல் அதில் சூடு தணியும் வரைக்கும் இது மாதிரி ஒரு ஸ்டைனரில் வச்சிங்க அப்படின்னா அதோட கிறிஸ்பினஸ் வந்து லாங் டைம் இருக்கிறதுக்கு பெரிய ஹெல்ப்பாக இருக்கும். நோம்பு காலங்களில் கஷ்டப்படாமல் சிரமப்படாமல் இது மாதிரியான ஈஸியான சமோசா வந்து எல்லாருமே செஞ்சு பாருங்கள். உங்களுக்குமா இருக்கட்டும், உங்களோட ஃபேமிலியில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே பிடிக்கும் அப்படின்னு நானும் நம்புகிறேன். அண்ட் நேற்று நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, ரோல்ஸ் ரெசிபி அதே மாதிரி கட்லெட் பெட்டிஸ் எல்லாமே செஞ்சு பார்த்தோம், அட்டகாசமாக வந்து இருந்தது, எல்லாமே பெர்ஃபெக்டாக வந்திருந்ததுன்னு நிறைய கமெண்ட்ஸ் வாசிக்கக்கூடியதாக இருந்தது. அதெல்லாம் வாசிக்கும் போது மனசுக்கும் அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. அண்ட் இந்த சப்போர்ட், இந்த லவ் எனக்கு எப்போவுமே கொடுப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். அண்ட் நீங்கள் இப்போ தான் என் சேனலில் புதுசாக வீடியோ பார்க்குறீங்களா இருந்தால் நீங்கள் பார்க்குற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் என் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி கொள்ளுங்கள். ஸோ இதே போல் இன்னும் ஒரு அழகான வீடியோ ஒன்றில் உங்கள் எல்லாரையுமே சந்திக்கும் வரை டேக் கேர், பபாய்.